திருத்தசாங்கம்.
ஏறாரிளம் கிளியே எங்கள் பெருந்துறை கோன் சீரார் திருநாமம் தேர்ந்துரையாரூர செம்பெருமான் வெண்மலரான் பார்க்கடலான் செப்புவ போல் எம்பெருமான் தேவர் பிரான் என்று.
அழகு நிறைந்த இளங்கிளியே, எம்முடைய திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருக்கும் அரசனின் சிறப்புமிக்க திருப்பெயரை திருவாரூரில் உள்ள அவனை சிவந்த மேனியனாகிய உருத்திர மூர்த்தியை வெண்தாமரை மலரில் வேற்றிருக்கும் பிரமனும் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் திருமாலும் எம்பெருமானே என்றும் தேவர்கள் தலைவனாகிய மகாதேவா என்றும் கூறுவது போல நீயும் ஆராய்ந்து கூறுக.
ஏதமிலாயின் சொல் மரகதமே ஏழ்பொழிற்கும் நாதன் நம்மை ஆளுடையான் நாடுரையாய் காதலவர்க்கு அன்பாண்டு மீள அருள் புரிவான் நாடு என்றும் தென் பாண்டி நாடே தேலி.
குற்றமில்லாத இனிய சொற்களை பேசும் பச்சை பசுங்கிளியே, ஏழு உலகங்களுக்கும் தலைவனும் நம்மையெல்லாம் ஆட்கொள்பவனுமாகிய அப்பராபரனின் நாடு யாது எனின், அன்பு செய்பவரையெல்லாம் ஆண்டு கொண்டு அவர்களுக்கு திருவருள் புரிபவன் நாடு தென்பாண்டி நாடு என்று தெளிவாக கூறுவாயாக.
தாதாடு பூஞ்சோலை தத்தாய் நம்மையாளும் மாதாடும் பாகத்தன் வாழ்பதியன் கோதாட்டி பத்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் போல் கொண்டாடும் உத்தர கோசமங்கை ஊர்.
மலர்களில் உள்ள மகரந்தங்களை உன் அலகினால் உதிரச் செய்யும் கிளியே, நம்மை ஆட்கொள்ளுபவன் பார்வதி தேவியை தன் இடப்பாகத்து கொண்டவன் வாழ்கின்ற ஊர் எது எனின், இறைவன் தன் அடியவர் அனைவரையும் குற்றங்களினின்றும் வேறுபடுத்தி தூய்மை உடையவராக்குவதும் சிவபுரம் போல் சிறப்புகள் உடையதும் பார்மீது சிவபெருமான் எழுந்தருளி அருளாட்சி செய்வதும் அவன் அருள் பெற்ற அடியவர்கள் கொண்டாடுவதுமாகிய ஊர் திரு உத்தரகோசமங்கை என்னும் பெயருடைய ஊர் என்று கூறுவாயாக.
செய்ய வாய்ப்பைஞ்சிறகின் செல்வி நம் சிந்தை சேர் ஐயன் பெருந்துறையான் ஆருரையாய் தையலாய் வான் வந்த சிந்தை மலம் கழுவ வந்தியும் ஆனந்தம் காண் உடையானாறு.
சிவந்த அலகினையும் அழகிய பச்சை நிறச் சிறகுகளையும் கொண்டு எழிலுடன் விளங்கும் செல்வக் கிளிப்பேடே, நம் சிந்தையினின்றும் நீங்காது வாழ்கின்ற பெரியோனாகி திருப்பெருந்துறையில் உறைபவனுக்கு உரிய ஆறு யாது என வினவுவார்க்கு கங்கை என்னும் பெண் வடிவில் வானின்று வந்து இறங்கியதும் அடியவர்தம் சிந்தையை பற்றியுள்ள மலங்களை போக்குவதும் உயிர்கள் அனைத்தையும் தன் உடைமையாக வைத்திருக்கும் சிவபெருமானின் நாட்டில் பாய்ந்து வருவதும் ஆகிய முடிவிலா ஆனந்தம்தான் அவன் ஆறு எனக் கூறுக.
கிஞ்சுகவாய் அம்சுகமே கேடில் பெருந்துறை கோன் மஞ்சு மருவும் மலைபகராய் நெஞ்சத்து இருளகல வாழ்வீசி இன்பமரும் முத்தி அருளும் மலை என்பது காண் ஆய்ந்து.
முறுக்க மலர் போலும் செந்நிற அலகினை உடைய கிளியே, அழிவில்லாத திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருக்கும் மன்னன் ஆண் அழகன் மேகம் போன்ற அருள் வழங்கும் வள்ளல் பொருந்தும் மலை யாது என வினவின் அடியவர்தம் நெஞ்சத்துப் படர்ந்துள்ள ஆசைகளாகிய இருள் அகல ஞானமாகிய அருள் ஒளி வீசும் வாள்கொண்டு அவற்றை அழித்து யாவரும் விரும்பும் பேரின்பமாம் முத்தியை அடியவருக்கு அருளும் மலை கையிலாய மலை என ஆய்ந்து கூறுக.
பாடே வந்து இயம்பு கூடு புகழ் என் கிளியே ஒப்பு ஆடா சீருடையான் ஊர்வது என்னே எப்போதும் தென்புறையும் சிந்தையராய் தெய்வ பெண் ஏ திசைப்ப வான்புறவி ஊரும் மகிழ்ந்து.
என் அன்பிற்குரிய கிளியே, இந்த நல்ல சமயத்தில் உன் கூட்டிற்குள் புகாதே இங்கு வந்து உவமையில்லாத பெருஞ்சிறப்புக்களை உடைய எம் தலைவன் ஊர்ந்து செல்லும் ஊர்தி யாதென உன்னிடம் வினவின் எப்போதும் தேனை ஒத்த திருவருளை நினையும் மனத்தையும் தெய்வ பண் நிறைந்த பாடல்களால் அடியவர்கள் புகழ்ந்து போற்றிப் பாடும் வானத்தையும் மகிழ்வுடன் தன் ஊர்தியாகக் கொண்டுள்ளான் என்று கூறுக.
போல் தேன்மொழி கிள்ளாய் கோதில் பெருந்துறை கோன் மாற்றாரை வெல்லும் படைப்பகராயேற்றார் அழுக்கடையா நெஞ்சு உருக மும்மலங்கள் பாயும் கழுக்கடை கை கொள்படை.
உயர்ந்துள்ள மரக்கிளைகளில் தொடுக்கப்படும் தேனடைகளிலிருந்து எடுக்கப்படும் தேன் போலும் இனிய மொழி பேசும் கிளிப்பிள்ளாய், குற்றமற்ற திருப்பெருந்துறை தலத்தில் ஆட்சி செய்யும் எம் அரசனாகிய சிவபெருமானின் பகைவரை வெல்லும் படை யாது எனின், திருவருள் வேண்டி நிற்போரின் மாசுகள் படராத தூய நெஞ்சங்களை உருகச் செய்வதும் அவர்களின் மும்மலங்களையும் முற்றிலும் அழிக்க பாய வல்லதும் ஆகிய படை சிவபெருமானின் கையில் உள்ள திரிசூலமே என்க.
இன்பால் மொழி கிள்ளாய் எங்கள் பெருந்துறை கோன் முன்பால் முழங்கும் முரசு இயம்பாய் அன்பால் பிறவி பகை கலங்க பேரின்பத்தோங்கும் பருமிக்கநாத பறை.
இனிய பால் போலும் சுவைமிக்க மொழி பேசும் கிளியே, திருப்பெருந்துறையில் எம் அரசன் சிவபெருமானின் திருமுன்னர் முழங்கும் முரசு யாது என வினவின், அன்பு மிகுதியால் உயிர்களின் பிறவிக்கு காரணமாகிய என் வினைகள் என்னும் பகைகள் கலங்கி அழியுமாறு ஒலிப்பதும் அடியவர்களை பேரின்பத்துள் உய்த்து ஒப்பற்றவனாய் ஓங்கி நிற்கும் சிவபெருமானின் கையில் உள்ளதும் ஆகிய உடுக்கை என்னும் நாதப்பறை என்க.
ஆயமொழி கிள்ளாய் அள்ளூரும் அன்பர் பால் மேய பெருந்துறையான் மித்தார் என் தீயவினை நாளும் அணுகா வண்ணம் நாயனை ஆளுடையான் தாளி அருகு ஆம் உவந்த தார்.
ஆராய்ந்து மொழி பேசும் கிளிப்பிள்ளாய், இறைவன் திருவருளை எண்ணி வாய் ஊறும்படி துதிக்கும் மெய்யன்பர்கள் உள்ளங்களில் எழுந்தருளும் திருப்பெருந்துறையான் தன் மேனியில் அணிந்துள்ள மாலை யாது எனின், தீவினைகள் என்னை எக்காலத்திலும் நெருங்காதவாறு செய்து கீழான நாய் போன்ற என்னை ஆட்கொண்ட வள்ளல் விரும்பி அணியும் மாலை தாழி கொடியும் அருகம்புல்லும் கொண்டு தொடுக்கப் பெற்ற மாலை என அறிக.
சோலை பசுங்கிளியே தூணீர் பெருந்துறை கோன் கோலம் பொலியும் கொடி கூறாய் சாலவும் ஏதில துண் என்ன மேல் விளங்கியேர் காட்டும் கோதில ஏறு ஆம் கோடி கோதில ஏறு ஆம்
சோலைகளில் வாழும் பசுங்கிளியே, தூய நீர் நிறைந்த திருப்பெருந்துறையின் அரசன் நம் சிவபெருமானின் அழகு விளங்கும் கொடி யாது எனக் கேட்பின், இறைவனின் அன்பில்லாதவராகிய பகைவர்கள் நெஞ்சம் துணுக்குற்று நடுங்க குற்றமில்லா காளை உருவத்தினை அழகு பெற வரைந்து வைத்து புத்தழகு காட்டி மிக மேலான உயரமான இடத்தில் அசைந்தாடி பறக்கும் கொடி என்று எடுத்து கூறுக.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.